விருச்சிக லக்கணம் அதிபர் ஒருத்தர் வந்து சாதகம் பார்க்க வந்தாருங்க. அவர் கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? அவங்க மாமனார் வந்து புது காரு வாங்கி தரங்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சொன்னேன், விருச்சிக லக்கணத்துக்கு 4 கூடிய சனிங்க, நீங்கள் புது கார்லாம் எடுக்கக்கூடாது, பழைய கார் எடுத்துக்கங்க. பழைய கார் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்போ விருச்சிக லக்கணத்துக்கு 4ஆம் இடம், 4ஆம் இடங்கிறது வந்து சுகஸ்தானம். விருச்சிக லக்கணத்துக்கு 4ஆம் இடங்கிறது சுகஸ்தானம், கும்பமாக வரும். அப்போ அந்த சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடாது 4ஆம் இடம்னா மேற்கு பார்த்த கருப்பனை நீங்கள் வழிபட வைக்கலாம். பழைய காரு, பழைய வண்டி வாகனம், நீங்கள் வீடே பாருங்கள், பழைய வீடை வாங்குங்க. ஏன்னா அது சனி 4ஆம் இடம் விருச்சிக லக்கணத்துக்கு 4ஆம் இடமாக வர்றது கும்பமாக வரும். அந்த கும்பம் வந்து எப்படின்னா 4 கூடிய வந்து சனியாக வர்றாரு. சனி அப்படின்னா பழைய வீடு வாங்கி ஆல்ட்ரேஷன் பண்ணுங்கள், ஒரு கனவு தீபம் பண்ணுங்கள், உங்களுக்கு வீட்டில் மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. பழைய காரு வாங்குங்க, அந்த காரு மைனர் வேலை இருந்தாலும் அது பாட்டில் போயிட்டே இருக்கும். சனி அதுக்கு நீங்கள் வழிபட வைக்கிறது மேற்கு பார்த்த கருப்பனை வழிபட வைக்கணும். காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் கும்பமாக வருது. காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் கும்பமாக வருது. அந்த விருச்சிக லக்கணத்துக்கு 4ஆம் இடம் வந்து கும்பமாக வருது. 4ஆம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை, சொத்து, சுகம் அப்படின்னா நீங்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அந்த விருச்சிக லக்கணம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு 4ஆம் இடம் தான் சுகஸ்தானம். அங்கே யார் இருக்கிறது? கும்பம் இருக்குது. அப்போ ஹார்ட்டில் சம்மந்தப்பட்டது, ஹார்ட்டு நுரையீரல் சம்மந்தப்பட்டதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஒரு தடவை ஃபுல் செக்கப் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா கூட நல்லது நடக்கும். ஏன்னா சனி 4 குடையவன். ஆமாம், பழசை கொஞ்சம் புதுப்பிக்கணும். இப்போ பழைய வீடு வாங்கி நீங்கள் பழைய வீடு வாங்கி புதுப்பிச்சுக்கலாம். ஆல்ட்ரேஷன் பண்ணி ஒரு கனவு யோகம் பண்ணலாம். சுகஸ்தானம்னு சொல்லக்கூடாது. மனைவி மனைவி சார்ந்த உறவு சம்மந்தப்பட்ட சுகஸ்தானம்லாம் நார்மலாக தான் இருக்கும் உங்களுக்கு. சனி இல்லவா? அதை நீங்கள் 4ஆம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை அப்படி சொல்லக்கூடாது. விருச்சிக லக்னத்துக்கு 4 கூடிய சனியாக வர்றதுனால எதுவுமே பழைய பொருள் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். பழைய வீடு வாங்க, ஆல்ட்ரேஷன் பண்ணுங்கள், ஒரு கனவு உத்தியோகம் பண்ணிங்க, அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்க. பழைய கார் வாங்குங்க, நீங்கள் புது கார் வாங்க ஆசைப்படாதீங்க. பழைய கார் வாங்குங்க, அந்த 4 கூடை என்ன நிறமோ அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள். 4 கூடை என்ன நம்பர் 8 அதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வீடு வாங்குறதும் சரி, வண்டி வாகனம் வாங்குறதும் சரி, அதில் நீங்கள் ஜெயிக்கலாம். அம்மாங்கிறது 4ஆம் இடம். 4 கூடை வந்து சனிங்களா? அம்மா பாருங்கன்னா நாய்படாத பாடுவாங்க, ரொம்ப அலைச்சல் படுவாங்க. விவசாயத்தில் அலையிறது, அதில் அலையிறது, எதுலேயுமே பார்த்திங்கன்னா அவங்க அந்த வேலை நிமித்தமாகவே இருப்பாங்க.
மந்தகாரகன் வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டா அவங்க வீட்டில் வேலை செய்வாங்க. அது ஸ்லோவாகிட்டால் ஸ்லோவாகிட்டே இருக்கும். அந்த மாதிரி விருச்சிக லக்கணத்துக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, பழைய வீடு வாங்கி ஆல்ட்ரஸ் பண்ணுங்கள். பழைய காரு வாங்கலாம், பழைய வண்டியெலாம் நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டாவது வந்து அம்மாவுக்கு அப்பப்போ ஏதோ தொந்தரவு வரும், அதை கொஞ்சம் பாருங்கள். அம்மாவுக்கு வந்து ஆயில் பலன் கண்டிப்பாக ஆயில் பயம் இருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் கவனம் பார்த்து அம்மாவுக்கு கொஞ்சம் ஆல்ட்ரேஷன், அது எப்படின்னா ஒரு விரைய செலவு, ஆஸ்பத்திரி செலவு அந்த மாதிரிலாம் அம்மாவுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக பாருங்கள். வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். விருச்சிகத்துக்கு 4ஆம் இடம் சனியாக வருது, 3ஆம் இடங்கிறது சனியாக இருக்குது. நீங்கள் 3ஆம் இடங்கிறது சனியாக வரும்போது முயற்சி சாணம், படிப்பு, இன்டர்நெட்டு, தகவல் துறையிலாம் நல்லா தெளிவாக இருக்கணும். படிப்புலாம் தெளிவான எண்ணங்கள் இருக்கணும். அப்போ தான் அரியர் இல்லாமல் முடிக்க முடியும். 5 சப்ஜெக்டில் தெளிவாக எல்லா சப்ஜெக்ட்டும் தெளிவாக வர மாதிரி படிக்கணும். 3ஆம் இடம் முயற்சி சாணம். விருச்சிகத்துக்கு 2 கூட வந்து தனுசாக வருது, குரு வீடாக வர்றாரு, கல்வியில் சிறந்து விளங்குவார். மொல்ல மொல்ல மூவ்மெண்ட் பண்ணாலும் வாழ்க்கையில் அவர் ஜெயிச்சுட்டு வந்துடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, விருச்சிக லக்கணத்துக்கு 4 கூடிய சனினால பழைய வண்டி, பழைய வீடு, பழைய வாகனம் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு நல்லா இருக்கும், நிலச்சி ஓடும். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். online astro palani TV, அதாவது எப்படின்னா ஃபெல்ஃபட் நான் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் வாட்ஸ்அப்பில் ஃபோன் நம்பர் 9514771074 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.